வினவுவதாக என்னிடம் கேட்கின்றார்கள். அதனால் இன்றைக்கி நம்ம திருமந்திரத்தை ஒரு 10 முத்திரைகள் பதிவு பண்ணி கொடுத்துட்டு திருமந்திரத்துக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க நாளை அல்லது நாளை மறுநாள் வரைக்கும் ஆகும் திருமந்திரத்துக்குள்ளே போகிறதுக்கு. இப்போ முத்திரைகள் பற்றி பேசலாம். மாணவர்களுக்கான முத்திரை அப்படின்னு சொல்கிறதுனால படிக்கிற மாணவர்கள் என்ன முத்திரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய படிப்பில் கவனம் சிதறுபடாமல் இருக்கணும். ஒரு முத்திரை செய்கிறது அப்படிங்கிறதுனாலே ஏற்கனவே நம்ம திருமந்திரத்தில் சக்தி சாலன முத்திரை பற்றி 3 பதிவுகளில் 3 பாடலில் பதிவு பண்ணியிருக்கிறாரு திருமூலர் திருமந்திரத்தில். இப்போ சக்தி சாலன முத்திரை பற்றி பதிவு பண்ண அவர் ஒவ்வொரு முத்திரைகளுக்கும் அங்கவயவங்கள் எப்படி நவகுண்ட பகுதிகளில் வரும்போது எந்தெந்த முத்திரைகள் செய்து அந்தந்த அவிசை நம்ம அர்ப்பிக்கிறோம் அப்படிங்கக்கூடியது எல்லாமே பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க தந்திர சாத்திரம் அப்படிங்கக்கூடியதில். இப்போ ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒவ்வொரு நம்ம மனதை தொடக்கூடிய அளவிற்கு, நமது நாடி நரம்புகளை செப்பனிடக்கூடிய அளவிற்கு, நமது உடலையும் உள்ளத்தையும் பக்குவப்படுத்தக்கூடிய அளவிற்கு, நம்ம உடலில் உள்ள செல்களை மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு முத்திரைகளுக்கும் வலிமை உண்டு. அது எப்படிம்மா ஒரு முத்திரை செஞ்ச மாதிரி அப்படி மாதிரி வந்துருமா அப்படின்னா செஞ்சு பாருங்கள். மிக லகுவான முத்திரை நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். நாடி சுத்தி அப்படிங்கக்கூடிய இதில் நம்ம ஒரு மூக்கை அடைச்சி ஒரு மூக்கை திறந்து அப்படி எப்படி பயிற்சி பண்ணுறதையும் காட்டி ஒரு கையை இடது கையை வந்து மடி மீது வைத்து கொண்டு வலது கையை அதுக்கு மேலே வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்தோன்னா வெயிட்டு இடது கை பக்கமாக போகும்போது வாசி வலது கை பக்கமாக வந்துடும். அதே மாதிரி வலது கையை அடிப்பகுதியில் வச்சுக்கிட்டு இடது கையை மேலே வச்சு பார்த்தோன்னா கொஞ்ச நேரம் கழித்து வாசி இடது கை பக்கம் வந்துடும். வெயிட்டு எந்த பக்கம் சாயுதோ அந்த பக்கத்துக்கு மறுபக்கத்தில் கலை மாறும் அப்படிங்கிறது பொது விதி. இப்போ சாதாரணமாக ஒரு கையை தான் இப்படி வச்சுருக்குறோம், அதை மாற்றி அமைச்சிருக்கிறோம். இடைகலை பிங்கலையில் வாசி மாறுகின்றது, கலை மாறுகின்றது அப்படின்னா அப்போ நம்ம உடலுக்குள்ளே இது நமக்கு பார்க்கும்போது தெரியக்கூடிய மாற்றம், நம்மளை அறியாமல் தெரியக்கூடிய மாற்றம், அது எவ்வளவு நடக்கும் அப்படிங்கிறத நாம் செய்து அனுபவப்பட்டால் தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனை சொன்னாலும் புரியாது. நீங்கள் அனுபவத்தில் இந்த முத்திரைகளை செய்து பழகினீங்கன்னா அது உங்களுக்கு பலன் தரும் அப்படிங்கக்கூடிய அளவில். இப்போது என்ன முத்திரை அப்படின்னு பார்த்தா சரஸ்வதி முத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரையை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ சரஸ்வதி இப்போ எல்லாருக்கும் கல்வி மேலே ரொம்ப ஒரு ஆர்வம் வந்துட்டு, விழிப்புணர்வு வந்துட்டு. முன்னால் உண்டான காலத்தில் கல்வி இத்தனை சதம்தான் படித்தாங்க மக்கள், இத்தனை சதம் படிக்கலை அப்படின்னு இருந்தது. ஒரு தெருவில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாளையில் ஒரு 70 பக்கமாலாம் ஒரு தெருவில் ஒரு இன்ஜினியர் இருக்குது ரொம்ப அபூர்வம், ஒரு டாக்டர் இருக்குது ரொம்ப அபூர்வம். டாக்டர் வீடு இன்ஜினியர் வீடுனா ரொம்ப பிரபலமாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை, ஒரு வீட்டுக்குள்ளேயே 5 இன்ஜினியர் இருக்கிறாங்க. டாக்டர் ரொம்ப அந்த அளவுக்கு பிரபலம் ஆகாட்டி கூட முன்னால் இருந்த மாதிரி அரிதாக இல்லை. ஆனால் எல்லாரும் விழிப்புணர்வோடு நல்லா படிக்கிறாங்க.
ஆனாலும் படித்தும் ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, இவர் கிருபானந்த வாரியார் தன்னுடைய பேச்சில் சொல்வார், திருக்குறள் முனுசாமி அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர், அவர் பெரிய அறிஞர், தமிழ் கொறடாவா, தமிழ்நாட்டில் அந்த சட்டசபையில் கொறடாவா, தமிழுக்குனே ஒரு இதுவாக இருந்தார். அந்த அளவிற்கு அவருடைய ஞானம் அறிவு பெருசு. அவர் சொல்லார், சும்மா சாதாரணமாக எல்லாரையும் பார்த்துட்டு, டேய் படித்து உனக்கு அறிவு இருக்காடா, அப்போ படிப்பு வேற அறிவு வேற அப்படின்னு பிரித்து பாருங்க அப்படின்னு சொல்வார். கிருபானந்த வாரியார் இதே கருத்தை சொல்வார். அப்போ படித்தல் வேற, படித்தல்னா அது புக்வாம், நம்ம எப்படி புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே பைகாட் பண்ணுறது, திரும்ப அதை அப்படியே கொட்டிடுறது, அது வேற. அறிவுங்கிறது நாம் சுயமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய சுயத்தை தட்டி எழுப்பக்கூடியது அறிவு. அப்படி சுயத்தை தட்டி எழுப்பக்கூடிய அறிவைத்தான் அறிவுன்னு முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த அறிவினுடைய நிறை வளர்ச்சி தான் இறை உணர்வை பெறுவது அப்படின்னு அவங்க நிர்ணயிச்சிருந்தாங்க. அந்த அறிவை பற்றி, அந்த ஞானத்தை பற்றி சொல்கிறது தான் அந்த முத்திரைகளுடைய பலன். முத்திரைகள் செய்ய உட்காரும்போது உடல்வாகு அப்படியே எங்கேயும் தொய்வில்லாமல் அது நிமிர்ந்து இருக்க வேண்டும். இது உடல்வாகுனுடைய அமைப்பு. தலையில் பின்பக்கம் அந்த புடதி பக்கம் குழி விழக்கூடாது, அதுவும் நிமிர்ந்து இருக்க வேண்டும். இதுதான் முத்திரை செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடியது. கொஞ்ச நேரம் முத்திரை செய்வதற்கு முன்னால் நம்ம உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தி கொண்டு, எப்படியாவது இந்த முத்திரனுடைய பலன் எனக்கு கிடைக்கும் வண்ணம் நான் எவ்வாறு செய்ய வேண்டுமோ அவ்வாறு என் மனதிற்குள் நின்று என்னுடைய அறிவுக்குள் நின்று நீ கருணை பண்ணுன்னு இறைவன்ட்ட, உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எது எது நமக்கு பிடிக்குதோ அந்த தெய்வத்தை நீங்கள் வேண்டிட்டு முத்திரை செய்ய ஆரம்பித்தா அந்த முத்திரை பயனுள்ளதாக இருக்கும். அது செய்யும் போதே ஒரு பயபக்தியோடு இது நமக்கு நன்மை செய்யுங்கக்கூடிய நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த முத்திரை கல்வி முத்திரை. இப்போ நம்ம சொல்ல போகிற முத்திரை வந்து சரஸ்வதி முத்திரை அப்படின்னு பேர். இது கல்வி கடவுள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கல்வி கடவுளுக்கான முத்திரை அப்படிங்கிறது. இந்த முத்திரையை நம்ம செய்யும்போது ரொம்ப பிரயாசம் ஒன்றுமில்லை. 4 விரல்களையும் உள்ளங்கையை நோக்கி மடக்கி கொண்டு இந்த விரலை இதுக்கு மேலே வைக்கிறோம். இதே முத்திரையை இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இப்படி கொஞ்சம் உள்மடக்கி செஞ்சால் அது யோனி முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரை சரஸ்வதி முத்திரை. இப்போ நம்ம சொல்லக்கூடியது சரஸ்வதி முத்திரை. சரஸ்வதி முத்திரையை தான் இப்போ நம்ம பற்றி பார்க்குறோம். லிங்க முத்திரை இல்லை. அந்த இந்த இந்த பெருவரலை உள்ளே கொண்டுட்டு போனால் அது லிங்க முத்திரை அப்படின்னு பேர். இப்போ பெருவரலை மேலாட்டு இப்போ வச்சுக்கிறோம். எல்லாமே ஃபெதர் டச், அதாவது லகுவான முறையில் தொட்டு கொண்டு இருக்கிற மாதிரி இதில் இது மாதிரி வச்சுக்கிறோம். இந்த முத்திரைக்கு பேர் சரஸ்வதி முத்திரை அப்படின்னு பேர். அந்த சரஸ்வதி முத்திரையை பயின்றால் என்ன பலன் அப்படின்னா மன ஒருமைப்பாடு கிடைக்கும். எங்கே எந்த பாடத்தை படிக்கிறோமோ அந்த பாடத்தில் நினைவாற்றல் அப்படியே தங்கி நிற்கும். அப்புறம் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நம்மளை விட்டு விலகி போயிடும். இந்த முத்திரையை 8 நிமிடத்திலிருந்து 16 நிமிடம் வரைக்கும் ஒரு நாளைக்கு பயிலலாம். இதையே தியான அனுபவமாக எனக்கு மனம் அடங்கும் திறத்தினில் ஒரு இடத்தில் இருக்கவோ வகையறியேன்னு எல்லா அருளாளர்களும் படிக்கிறாங்க. சரஸ்வதி இப்போ நான் வந்து 65 வயசுக்கு பிறகு நான் படித்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சா இந்த முத்திரையை எனக்கு ஞானம் கிடைக்க வேண்டும்ங்கக்கூடியதற்காக வேண்டி இது ஞான முத்திரையாக பயன்படுத்தலாம். இந்த முத்திரையை இவ்வாறு வைத்துக்கொண்டு நாம் மார்பு பகுதியில் இந்த முத்திரையை வைக்கும் இடம் மார்பு பகுதியை ஒட்டி நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். எந்த இடத்துலையும் தொய்வு ஏற்படாமல் நாம் அது மாதிரி வச்சுட்டு கொஞ்ச நேரம் சுவாச பிரசுவாசத்தில் கவனத்தை செலுத்தி எண்ண ஓட்டங்கள் தடைப்பட வேண்டும், நான் பேரண்ட நாயகனை நோக்கிய பாதைக்கு போக வேண்டும், என்னுடைய கவனம் முழுவதும் கலையில் வாசியிலேயே இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த முத்திரையை இடையீடு இல்லாமல் நாம் செய்தோம்னா இந்த முத்திரையில் மனம் அடங்கும், உடல் அடங்கும், உணர்வு அடங்கும், நினைவாற்றல் பெருகும், மூளை தூய்மையடையும், அதில் இருக்கக்கூடிய திரோதான மாயைகளை அகன்று விடும். நாம் இறைவனை உணர்வதற்கும் இந்த முத்திரை ஒரு ஆற்றலாக பயன்படும். இந்த முத்திரைக்கு பேர் சரஸ்வதி முத்திரை அப்படின்னு பேர். இன்னொரு முத்திரையும் சரஸ்வதி முத்திரைன்னு சொல்கிறாங்க. இந்த நான் சொன்னக்கூடிய லிங்க முத்திரையில் கை உள்ளே போயிருந்திருக்கணும். இது நம்ம இப்போ பார்க்கக்கூடியது சரஸ்வதி முத்திரை. அதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அப்போ இப்போ இன்னொரு முத்திரையை சரஸ்வதி முத்திரைன்னு சொல்கிறாங்க. அந்த முத்திரைக்கு பேர் வீணா முத்திரைன்னு பேர். இந்த முத்திரை நீங்கள் எந்த அளவுக்கு செய்வீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் இதுவும் கல்விக்கான ஒரு முத்திரை அப்படிங்கிறதுனால மாணவர்கள்ட்ட பதிவு பண்ணி வைக்கிறேன். எப்படி வீணையை வந்து சரஸ்வதி மீட்டும்போது அந்த வீணையினுடைய ஒரு பகுதியில் கையை இது மாதிரி வச்சுக்கிட்டு வீணையினுடைய நரம்புகளை மீட்டிக்கொண்டு இந்த அடிப்பகுதியை இந்த வீணையினுடைய இதில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி பாவனையில் நீங்கள் இந்த நம்ம முன்னால் ஒரு வீணை இருப்பதாகவும் அந்த வீணையினுடைய நரம்புல நம்ம கை மீட்டப்படுவதாக வைத்துக்கொண்டு வீணையினுடைய லயத்தில், அதாவது ஓங்காரத்து உட்பொருளை ஐயனெனக்கு அருளியவார் ஆர் வருவார் அச்சோவை, வீணா ஓசையினுடைய ரீங்கார துனி நாம் காதுக்குள் கேட்கும் அளவிற்கு இது பவித்திரமான ஒரு முத்திரை. இந்த முத்திரையை எனக்குள்ள நீ அனுபவபூர்வமாக்குன்னு வேண்டிக் கொண்டு வீணா முத்திரையை சரஸ்வதி தேவியிடம் நம்ம பிரார்த்தனை பண்ணோன்னா இந்த முத்திரை இதே அளவிற்கு நம்ம வந்து வீணையை மீட்டுறோம். இப்போ ஒவ்வொரு விரலாக தந்தியில் வீணையை மீட்டுறோம். அப்படி மீட்டும் போது நம்ம என்ன செய்கிறோமோ அதே அளவுக்கு தான் இதில் செய்யணும். நம்மளுடைய மார்பை ஒட்டி தான் வீணையை மீட்டும் போது மார்பில் தான் வீணையை சாய்ச்சிக்குவோம். அதற்கு மேலே வச்சுட்டு மீட்டுற மாதிரி இதில் வச்சுட்டு இருந்தோன்னா திருவருள் கருணையினால் இந்த வீணா முத்திரை நமக்கு ஞானத்தை தரும், ஓங்காரத்தின் உள்பொருளை நமக்கு உணர்வித்து தரும், நினைவாற்றலை பெருக்கும், மூளையினுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் தூண்டிவிடும், நாடி நரம்புகளை பதப்படுத்தும், யார்கிட்ட எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய ஒழுக்கங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எல்லாத்தையும் சமனப்படுத்தக்கூடியது வீணை. அதனால தான் வீணை படிக்கிறவங்க எல்லாருமே ஒரு நீரோட்டமான வாழ்க்கை வாழ்வாங்க. ரொம்ப ஏற்றதாழ்வுக்கு அப்படி போக மாட்டாங்க. ஏன்னா அந்த வீணை அவர்களை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி அந்த நிலைப்பாட்டிற்கு கொண்டு வரும். இதற்கு பேர் வீணாமுத்திரை அப்படின்னு பேர். இதுவும் கல்வி அறிவில் பயன்படக்கூடியது.